பெற்றிருக்கிறது என்றால் அதற்கு காரணம் இந்த கொங்கு மண்டலம் தான் என்று கருதுகிறேன். எல்லா பகுதியிலும் தமிழகம் முழுவதும் இருந்திருக்கின்றது. ஆனால் அவை மெல்ல மெல்ல மறையத் தொடங்கிவிட்டன. ஆண்கள் ஆடியிருக்கின்றார்கள், அதனை ஒயில் கும்மி என்று சொல்வார்கள். தென் மாவட்டங்களிலே இந்த கும்மியை முருகன் ஒயில் கும்மி என்று சொல்வார்கள். முருகனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து, ஆனால் இங்கே பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வகையிலே Valli kummi, அதுபோல அதை முன்னின்று நடத்துவோரும் பெண்களே. பெண்களுடைய பருவங்களை பிரிக்கின்ற பொழுது அது பேதை என்ற பருவத்தில் ஆரம்பித்து பேரிளம் பெண் என்று சொல்லக்கூடிய ஏழு பருவங்களை சொல்வார்கள். இந்த ஏழாவது பருவம் என்பது நாம் ஏதோ பாட்டி என்று நினைத்துக் கொண்டு இருவோம், அதுதான் பேரிளம் பெண். ஆனால் அவர்கள் முதுமை அடைந்தாலும் அந்த பெண்கள் யாரு? பேரிளம் பெண்கள். அவை இங்கு ஆடுகின்ற பொழுது பார்க்கிற சாதாரண அந்த பேதை நிலையிலிருந்து வரிசையா அப்படியே பார்க்கின்ற பொழுது பேரிளம் பெண் வரை எல்லோரும் சேர்ந்து ஆடுவது மிக்க மகிழ்ச்சி தருகின்ற ஒன்று. ஒரு சிறந்த உடற்பயிற்சி கலை. குறிப்பாக பெண்கள் இந்த கலையிலே தங்களை ஈடுபடுத்திக் கொண்டால் பல்வேறு நோய்களிலிருந்து விடுபடலாம். அதுபோல தங்களுடைய ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான கலை. வெளியிலிருந்து பார்க்கின்ற பொழுது ஏதோ தாரணி அவர்கள் தன்ன நன்ன தானே நன்ன தானே நன்னான்னு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒவ்வொரு சந்தக்கட்டுக்கும் ஒரு கணித அடிப்படை இருக்கின்றது. எத்தனை முறை தன்னனே என்று சொல்ல வேண்டும், எத்தனை முறை தானே என்று சொல்ல வேண்டும். அந்த சந்த கட்டமைப்பிற்கும் கால் வைப்பு முறைக்கும் கூட ஒன்றாக இருக்கும். அதுபோல அந்த மேளத்தை இசைக்கின்றவர் உரிமை மேளமாக இருக்கலாம், அதுக்கும் ஒரு கை விரலால் அடித்து பார்த்தால் எண்ணிக்கையிலே ஒன்று போல் வரும். நாம் தெரிந்து செய்கிறோமோ இல்லையோ, ஆனால் அது பழக்கத்தின் காரணமாக நம்மோடு ஒட்டி கொண்டது. ஒரு அருமையான நிகழ்வு. குறிப்பா இந்த முருகன் ஒளி கும்மி, அது இந்த பகுதியில நான் முதன் முதலாக வள்ளி இறைச்சலுக்கு பொன் அழகு நாச்சியார் கோயிலுக்கு வருகின்ற பொழுது பார்த்தேன். அன்றைக்கு அதனுடைய பொறுப்பாளர்கள், அதை நடத்திய தங்கராஜ் அவர்கள், அதுபோல சண்முகராஜ் ஐயா அவர்கள், இவர்களெல்லாம் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. இன்றைக்கு இந்த பஞ்சாயத்தினுடைய தலைவர் அவர்கள் மற்றும் கோவிலினுடைய நிர்வாக குழு உறுப்பினர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். என்னுடைய சம்பந்தி அத்தனை பேர் இங்கே இருக்கின்றார்கள். அவர் குடும்பத்தார்களை எல்லாம் பார்க்கின்றோம். அதுபோல அந்த நந்தா நிறுவனத்தினுடைய பொறியியல் பிரிவினுடைய இயக்குநராக அருமையான ஒரு செய்தி சொன்னார், பாடத்திட்டத்திலே இதை சேர்க்க வேண்டும் என்று.
ஏன் இதை பாடத்திட்டத்தில் சேர்க்கணும்? நாம எத்தனையோ விஷயங்களை கற்றுக்கொள்கிறோம். ஆனால் நமது பாரம்பரியமான ஒரு கலையை, நம் உடல் வளத்தை பெருக்கக்கூடிய ஒரு கலையை நாம் அறிந்து கொண்டால் அது மிக நல்லது. இது ஒரு விளையாட்டு கலையாக இருந்திருக்கின்றது. பின்னர் அது ஒரு ஒயில் கலையாக மாறி இருக்கின்றது. குறிப்பிட்ட ஒரு நிலையில், குறிப்பிட்ட முறையில் நமது உடலை இயக்குவது, அதிலே ஒரு நளினத்தை ஏற்படுத்துவது. இதில் உள்ள கதை முருகனை அடிப்படையாக வைத்திருக்கிறது. இந்த பகுதி முழுவதுமே முருகன் கோயில், வேலவன் கோயில் இங்கே இருக்கிறது. அதுபோல வள்ளி இறைச்சலிலே வள்ளி என்ற பெயரோடு இருக்கிறது. உங்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது வள்ளிகளாக காட்சி தருகிறீர்கள். குட்டிய இளம் குழந்தையிலிருந்து பெரியவர்களுடைய அருமையான ஒரு காட்சி. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் உங்களை எல்லாம் பார்ப்பதிலும் உங்கள் கலையை கண்டு மகிழ்வதிலும் உண்மையிலே பெருமகிழ்ச்சி அடைகிறோம். நம்ம எல்லாம் வாழ்த்துவதற்கு ரஞ்சித் அவர்கள், நடிகர் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். எல்லாம் ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க அவர்களை. உண்மையை.